ஓம் நமச்சிவாய. பஞ்ச dwarka சுற்றுலா குறித்த விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் பஞ்ச dwarka குறித்த வரலாறும், இரண்டாவதாக சுற்றுலா குறித்த தேதி வாரியாக விபரமும், மூன்றாவதாக சுற்றுலா கட்டணம் மற்றும் விவரங்களும் இந்த வீடியோவில் இடம்பெற்று உள்ளது. ஆன்மீக அன்பர்களும் சென்னை யாத்ராவின் வாடிக்கையாளர்களும் இந்த சுற்றுலாவில் பங்கு பெற்று இறையருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஞ்ச துவாரகையில் முதலாவதாக மதுராவில் கம்சனை வதம் செய்த கிருஷ்ண பரமாத்மா தனக்கென ஒரு ராஜ்யத்தை நிறுவி நல்லாட்சி செய்ய அங்கிருந்து புறப்பட்டார். செல்லும் வழியில் மூல் துவாரகை என்ற இடத்திலே முதன் முதலாக ஒரு சிறிய அரண்மனையை கட்டி அதற்கு மூல் துவாரகை என பெயரிட்டு அங்கு இருந்து கொண்டு தனது அரசாங்கம் மற்றும் அரண்மனை எவ்வாறு அமைய வேண்டும் என திட்டமிட்டு அங்கிருந்தவாறே ஆட்சி செய்து வந்தார். இந்த மூல் துவாரகை தான் மூலமாக இருந்தது. ரூட்டுன்னு சொல்லுவாங்க. மூல்னாக்கா ரூட், மூலம். அது இந்த இடத்துல இருந்து தான் துவாரகையை எப்படி அமைக்கலாம், எப்படி உருவாக்கலாம் என்ற ஒரு எண்ணங்களை தனது அண்ணன் பலராமனோடு சேர்ந்து இந்த இடத்துல இருந்து தான் அவர் திட்டமிட்டார். இதன் துவாரகையை உருவாக்கினார். இரண்டாவதாக இங்கிருந்தவாறே அரபிக்கடல் ஓரம் பெட் துவாரகை என்ற பிரம்மாண்டமான அரண்மனையை உருவாக்கி அங்கு தனது குடும்பம் மற்றும் உறவினர்களுடன் சேர்ந்து அரசாட்சி செய்து வந்தார். இந்த மூல் துவாரகையிலிருந்து ஒரு துவாரகையை உருவாக்கணும் சொல்லிட்டு சொன்னார் இல்லையா, அந்த பெட் துவாரகையை இவர் உருவாக்கிட்டார். இங்குதான் குசேலர் இவரை காண வந்து அருள் பெற்றார். இந்த வரலாறு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த இடத்தில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடல் உள் புகுந்து அரண்மனை மற்றும் நகரத்தை மூழ்கடித்து விட்டது. இந்த அரபிக்கடலில் கடலுக்குள்ளே மூழ்கிடுச்சு இந்த அரண்மனையை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 5 கிலோமீட்டர். எனினும் நடுவில் இருந்த 2 கிலோமீட்டர் அகலமும் 7 கிலோமீட்டர் நீளமும் உள்ள ஒரு உயரமான மண் திட்டு மட்டும் மூழ்கவில்லை.
5 கிலோமீட்டர் கடலுக்குள்ளே மூழ்கினாலும் நடுவில் ஒரு மேடான பகுதி இருந்ததில்ல, அந்த பகுதி மட்டும் மூழ்கலை. அந்த இடம்தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய பெட் துவாரகைன்ட்டு சொல்கிறாங்க. தற்போது உள்ள கோயில் தான் இந்த பெட் துவாரகை என அழைக்கப்படுகிறது. இந்த இடத்துல வந்து ஒரு கோயிலை கட்டி பெட் துவாரகைன்னு வச்சுருக்காங்க. அந்த கிருஷ்ணருடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய நினைவு சின்னம்லாம் இங்கே இருக்குது. ஒரிஜினல் அரண்மனையெல்லாம் கடலுக்குள்ளே மூழ்கிடுச்சு. அதை நம்ம இப்போவும் போயிட்டு பார்க்கலாம். இது ஒரு தீவு போல காட்சியளிக்கும். இங்கு சென்று வர சுதர்மா என்ற பாலம் கட்டப்பட்டுள்ளது. மூன்றாவதாக பெட் துவாரகை அரண்மனை கடலில் மூழ்கியதால் அருகில் உள்ள கோமதி நதிக்கரையில் பிரம்மாண்டமான ஒரு அரண்மனை கட்டி அங்கு பாமாவுடன் கிருஷ்ண பரமாத்மா எழுந்தருளி ஆட்சி செய்து வந்தார். இந்த இடம்தான் துவாரகை கிருஷ்ணர் கோயில் என்று இப்போது அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் வந்து இதுதான் முதன்மையான கோயிலாக இருக்குது. இந்த அரசாங்கம் தான் ஒரு பெரிய அரசாட்சி செய்த இடமா இருக்குது. அருகில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் ருக்மணி தேவி கோவில் உள்ளது. அந்த கோயில் வந்து நல்ல விசேஷமாக ஒரு தனியான இடத்துல இருக்குது. நான்காவதாக ராஜஸ்தான் மாநிலத்தில் ஜெய்ப்பூர் அருகே நாத் என்ற இடத்தில் ஸ்ரீநாத்ஜி துவாரகா மந்திர் என்ற கோயில் உள்ளது. இங்குள்ள கிருஷ்ணர் 7 வயது பாலகனாகவும் இடது கையில் கோவர்தனகிரி மலையை தூக்கி பிடித்தவாறும் இருக்கிறார். இந்த கிருஷ்ண பரமாத்மா சின்ன வயசில் வந்து நிறைய அற்புதங்கள்லாம் செய்தார். அதில் ஒன்று தான் வந்து கோவர்தனகிரி மலையை தூக்கி கையில் வச்சுருந்தார். அந்த இடம் வந்து மதுரா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவர்தனகிரி மலை. ஆனால் அங்கே இருந்து இந்த ஆட்சி மாற்றம், ஒரு சிலர் வந்து இந்த இந்துக்களுக்கு எதிராக ஆட்சி செஞ்சாங்க. அந்த சமயத்தில் என்ன பண்ணால் அங்கே இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண பரமாத்மா அந்த சிலையை ஒரு மாட்டு வண்டியில் வச்சு ஓட்டிகிட்டு வராங்க. அது இந்த ஸ்ரீநாத் என்ற இடத்துல வந்த உடனே மண்ணுக்குள்ளே சக்கரம்லாம் புதைஞ்சிச்சு. எந்த பக்கமும் நகரவே முடியல. உடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த முனிவர்கள்லாம் இவர் வந்து இங்கே தான் இருக்க விரும்புகிறார் சொல்லிட்டு நினச்சி அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப இந்த இடத்துல வந்து ஒரு கோயிலை உருவாக்கினாங்க. அந்த நாத் என்ற இடத்துல ஸ்ரீநாத்ஜி துவாரகா மந்திர் என்ற கோயில் உருவாக்கினாங்க. இங்கே இருக்கிற பகவான் வந்து 7 வயது பாலகன். ஐந்தாவதாக ஜெய்ப்பூர் அருகே கான்கரோலி என்ற இடத்தில் உள்ள துவாரகை கோயிலாகும். ராஜ்மாண்டம் ஏரிக்கரையின் மீது இது கட்டப்பட்டுள்ளது. இங்குள்ள கிருஷ்ண பரமாத்மா மிக பெரிய அரண்மனையில் அரியணையில் அமர்ந்து அரசாட்சி செய்வது போல காட்சியளிக்கிறார். இந்த பரமாத்மா எல்லா மக்களும் ஒரு மனம் உருகி வேண்டி வழிபடக்கூடிய ஒரு கிருஷ்ண பரமாத்மா கோயிலாக இது இருக்கிறது. இந்த 5 துவாரகையையும் கண்டு தரிசனம் செய்வது நமக்கு பேரின்பத்தையும் கிருஷ்ண பரமாத்மாவின் அருளையும் அனைத்திற்கும் மேலாக அவர் வாழ்ந்த அரசாண்ட அரண்மனைகளையும் இடங்களையும் கண்டுகளித்த திருப்தியும் நமக்கு கிடைக்கிறது. இது நம் வாழ்வில் நாம் செய்த மிகப்பெரிய புண்ணியமாகும். இந்த 5 துவாரகையை பற்றி அதனுடைய வரலாற்றை பற்றி இப்போ நாம் பார்த்தோம். இரண்டாவதாக டூர் ப்ரோக்ராம், எந்தெந்த தேதியில் என்னென்ன இடத்த நம்ம பார்க்குறோம் என்ற ஒரு தேதி வாரியான ஒரு டூர் ப்ரோக்ராம் இப்போ நம்ம பார்க்கலாம். காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில் ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தால் சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yathra tours and travels 30க்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் 30க்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
14 வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம், உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.
பஞ்ச dwarka சிறப்பு யாத்திரை பயணம் புறப்படும் நாள் 24/10/2025 வெள்ளிக்கிழமை. பயண விவரங்கள்: 24/10/2025 வெள்ளிக்கிழமை காலை 9 மணி அளவில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து agamadabad புறப்படுதல். ரயில் பயணத்தின் போது தங்கள் உடைமைகளை தாங்களே பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். ரயில் பயணத்தின் போது உணவு தாங்களே ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும்.
25/10/2025 சனிக்கிழமை ரயில் பயணம். இரவு 7 மணி அளவில் agamadabad ரயில் நிலையம் சென்றடைதல். இரவு உணவு வழங்கப்படும். பின்னர் அங்கிருந்து பேருந்து மூலமாக ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூர் புறப்படுதல்.
26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை உதய்பூர் நகரில் இருந்து புறப்பட்டு கிருஷ்ணர் வளர்ந்த இடங்களான நாத்துவாரகா மற்றும் கங்க்ரோலி dwarka சென்று தரிசனம் செய்து வருதல். நேரம் இருந்தால் உதய்பூர் நகரம் சுற்றி பார்த்தல், இரவு தங்குதல்.
27/10/2025 திங்கட்கிழமை உதய்பூர் நகரில் அமைந்துள்ள Royal Museum, Island Palace, Lakeside View உட்பட சில இடங்களைக் கண்டு களித்தல். மதிய உணவுக்குப் பின்னர் பாவ்நகர் புறப்படுதல். இரவு nishkalangmahadev கோவில் அருகில் தங்குதல்.
28/10/2025 செவ்வாய்க்கிழமை அதிகாலை கோலியா கடற்கரை சென்றடைதல். கடல் உள்வாங்கும் நேரத்திற்கு ஏற்ப நம் பயணத்தை திட்டமிட்டு கடலுக்கு நடுவே அமைந்துள்ள பஞ்ச பாண்டவர்களால் பூஜிக்கப்பட்ட சிவலிங்கங்களை தரிசனம் செய்தல். மதிய உணவிற்கு பின்னர் 108 சக்தி பீடங்களில் ஒன்றான கொடியார் மாதா திருக்கோயில் தரிசனம் செய்தல். somnath புறப்படுதல், இரவு தங்குதல்.
29/10/2025 புதன்கிழமை 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான somnath சிவன் கோவில் தரிசனம் செய்தல். பின்னர் ஆட்டோ மூலமாக சென்று somnath நகரில் அமைந்துள்ள கிருஷ்ணர் தவம் இருந்த இடம், திரிவேணி சங்கமம், சூரியனார் கோவில், பழைய சோமநாதீஸ்வரர் உட்பட சில இடங்களை தரிசனம் செய்தல். மாலையில் நடைபெறும் லைட் ஷோ கண்டு களித்தல்.
30/10/2025 வியாழக்கிழமை காலை உணவுக்கு பின்னர் dwarka புறப்படுதல். போகும் வழியில் காந்தி மகான் பிறந்த இடமான போர்பந்தர் சென்று கீர்த்தி பவன் தரிசனம் செய்தல். அருகில் அமைந்துள்ள கிருஷ்ணர் மற்றும் குசேலர் திருக்கோயில்கள் தரிசனம் செய்தல். மதிய உணவுக்கு பின்னர் பஞ்ச dwarka திருக்கோயில்களில் ஒன்றான mooldwarga தரிசனம் செய்தல். இரவு கோமதி dwarka என்று அழைக்கப்படுகின்ற மிக பிரமாண்டமாக கட்டப்பட்டுள்ள கிருஷ்ணர் திருக்கோயிலை மின்விளக்கு அலங்காரத்தில் மனம் குளிர கண்டு இறைவனை தரிசனம் செய்தல். இரவு தங்குதல்.
31/10/2025 வெள்ளிக்கிழமை காலை உணவுக்கு பின்னர் கடலுக்கு நடுவில் அமைந்துள்ள பெட்துவாரகா அழகிய திருக்கோவிலைக் கண்டு தரிசனம் செய்தல்.
பின்னர் 12 ஜோதிலிங்கங்களில் ஒன்றான nageshwar திருக்கோவில் தரிசனம் செய்தல். அதனைத் தொடர்ந்து ருக்மணி திருக்கோவிலை தரிசனம் செய்தல். இரவு தங்குதல்.
1/11/2025 சனிக்கிழமை காலை உணவுக்கு பின்னர் agamadabad, இரவு தங்குதல். 2/11/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை உணவுக்கு பின்னர் agamadabad நகரில் மிக பிரமாண்டமாக கட்டப்பட்டுள்ள akshardham சுவாமி நாராயணன் கோயில் சென்று தரிசனம் செய்தல். காந்தி மகான் தங்கியிருந்த sabarmathiashram சென்று சுற்றி பார்த்தல். இரவு ரயில் மூலமாக சென்னை புறப்படுதல்.
3/11/2025 திங்கட்கிழமை ரயில் பயணம். 4/11/2025 செவ்வாய்க்கிழமை காலை நலமுடன் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் வந்தடைதல்.
இந்த சுற்றுலாவில் மூன்றாம் வகுப்பு ஏசி ரயில் கட்டணம், 2க்கு 2 சீட் புஷ்பேக் ஏசி பேருந்து, சூழ்நிலைக்கேற்ப தங்கும் இடங்கள், தென்னிந்திய சைவ உணவு இவையெல்லாம் சேர்த்து ஒரு நபருக்கு கட்டணம் 24,900 ரூபாய். பேருந்து செல்ல முடியாத ஒரு இடங்களுக்கு சென்று வர ஆட்டோ செலவு அது பயணிகளே செலவு செய்து கொள்ள வேண்டும். பயணத்தின் போது யாருக்கேனும் உடல் நலக்குறைவு ஏற்பட்டால் மருத்துவ சிகிச்சை ஏற்பாடு செய்யப்படும். அதற்குரிய கட்டணத்தை அவர்களே அளிக்க வேண்டும். இந்த நிறுவனம் 15 வருடமாக ஆன்மீக யாத்திரை தொடர்ந்து நடத்தி பல வெற்றிகரமான சுற்றுலாக்களை நடத்தி முடித்துள்ளது. எனவே இந்த சுற்றுலாவில் பயணம் செய்யக்கூடிய ஆன்மீக பக்தர்கள் கீழ்கண்ட தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு அட்வான்ஸ் புக்கிங் செய்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில் ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தால் சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yathra tours and travels 30க்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் 30க்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
14 வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம், உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.